அதாவது வல் அசர் காலத்தின் மீது சத்தியமாக இன்னல் இன்ஷான லவ் யூ ஹுசு மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்கிறான் அதாவது கூட்டி கழிச்சு பார்த்துட்டோம்னா மனிதர்கள் நஷ்டத்தில் தான் இருக்கிறார்கள் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நஷ்டத்தில் இருக்குது அவங்க செய்கிறதில் பெரும்பாலும் நஷ்டம்தான் என்று அல்லாஹ் சொல்லிட்டு இல்லை இல்லதீன்னு ஆமனும் எவர்களை தவிர ஈமான் கொண்டு வா அமிலு சாலிஹாத் அமல்களை செய்து பில் ஹக்கி நல்ல விஷயங்களை பரிமாறி கொண்டார்களே தப்பு செய்கிற நேரம் தடுத்தார்களே தன்னுடைய கௌரவம் தம் வியாபாரம் உடஞ்சிரும் எங்களுக்கு விசாரணை வந்துடும் தாடியை வச்சா பிரச்சனையா போயிடும் என்றெல்லாம் இல்லாமல் சத்தியம் இதுதான் என்று தெரிந்த பிறகு துணிச்சலாக அந்த சத்தியத்தை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்களே அவர்களே தவிர சபர் அந்த நேரத்தில் அவர்களுக்கு வருகிற சோதனைகள் எல்லாம் தாங்கி பிடித்து நாம் அல்லாவை சந்திக்க போகிறோம் இது குறுகிய கால வாழ்க்கை இறைவனை சந்திக்கும் வரைக்கும் நாம் இந்த சோதனைகளை தாண்டி போக வேண்டும் என்று புரிந்துணர்வோடு பொறுமையோடு இருக்கிறார்களே இவர்களை தவிர என்கிறார் அல்லாஹ் ஜல்ல ஷானுகுவத்தாலா ஓ ஈமான் கொண்டீங்களா இபாதத்தை செஞ்சிட்டீங்களா அப்ப உங்களுக்கு சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லல மனிதர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார் இருக்கிறார்கள் இந்த நஷ்டத்தில் இருந்து மனிதர்கள் தப்பணுமாக இருந்தால் அவர்கள் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொண்டே ஆகணும் தப்ப கண்டால் கணக்கில்லாம போக முடியாது அதை சொல்லி ஆகணும் என்று இஸ்லாம் சொல்லுது அந்த நேரத்தில் பலத்த சோதனைகள் உங்களுக்கு வரும் அந்த சோதனைகளை தாக்கு பிடிக்கணும் என்று இஸ்லாம் சொல்லுது அப்ப பொறுமையை இஸ்லாம் கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறது இன்னொரு இடத்துல குருவான நீங்க பாத்தீங்கன்னா ஜென்னா சுருக்கத்துக்கு என்ன லேசா போலான்னு நினைக்கிறீங்களா ஒலம்மா அலம் இல்லா உள்ளதீன ஜாகதோமின்கும் அலம சாபிரி இதற்கு அதாவது அல்லா கேட்கிறான் சொருக்கன்னு அவ்வளோ சீப்பா நீங்க வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்றீங்க அதுக்கு இவ்வளவு டிக்கெட்னு கணக்கு பாக்குறீங்க சொர்க்கத்துக்கு என்ன உடனே திறந்து தந்துடும் நினைக்கிறீங்களா இல்ல வலம்மா ஏலம் இல்லா உள்ளது என ஜாது மின்கும் உங்களில் யார் தியாய்கள் என்று நான் அடையாளம் காணாமல் அல்ல சொல்றான் யார் தியாய்கள் என்பதை நான் அறியாமல் உங்களில் யார் பொறுமையாளர்கள் ரெண்டு விஷயம் சொர்க்கத்துக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு ரெண்டு குவாலிஃபிகேஷன் வேணுமா அந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன்ல ஒரு ஆள் தியாகம் பண்ணணுமா அவர் அர்ப்பணிக்கணும் தனக்கு நேரம் காலத்தை அல்லா கொடுத்த உடனே இந்த நேரம் காலத்துல தனக்கு தன் குடும்பத்துக்கு வீடு சொத்து வாசல் பங்களா காணி பூமி எல்லாம் சேகரித்து விட்டேன் நிறைவா நான் இப்போ ஓகே தானே இல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹுவத்தால சொல்றேன் தியாகம் பண்ணுங்கள் பணம் தந்தவர் பணத்தை செலவழிக்கணும் ம இல்மை தந்தவர் இல்மை வந்து ஊர் ஊரா போய் சொல்லணும் உங்களுக்கு என்று எது கொடுக்கப்பட்டதோ அந்த கொடுக்கப்பட்டது உங்களுக்கு அல்லாஹ் சூரத்துல் பக்ராவை தொடங்க போக்குலே சொல்றான் தந்தது நாம் தந்தது கொடுப்பதற்கு இந்த நேரம் காலங்கள்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் நம்ம நிறைய கொடுக்கணும் குடும்பத்துக்கு கொடுக்கணும் சஹாபாக்கள் முழுக்க அப்படிதான் கொடுத்தார்களா அதனால் நான் அவைகளெல்லாம் விவரமாக பேசவில்லை இஸ்லாம் சொல்லுகிற கண்ணோட்டத்தை உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் இஸ்லாம் என்ன சொல்லுது நீங்க தியாக தியாகிகளாக மாறாத வரைக்கும் என்ன தியாகம் செய்திருக்கிறீர்கள் என்பதை நீங்க உங்களுக்கு அறிவீங்க உங்க கல்புக்கு தெரியும் என்ன தியாகம் பொறுமை எவ்வளவு கோவம் உள்ள பொறுமையை மட்டும் கூறுவான்னு சொல்லல நிறைய பேர் கோபம் வர்ற நேரம் பொறுமைன்றாங்க அது மட்டும் இல்ல அதை விட வீட்டுல பெரும் பெரும் பிரச்சனைகள் வரும் ஊர்ல பிரச்சனைகள் வரும் அந்த நேரத்தில் குற்றம் செய்யாத நீங்கள் காட்டப்படுவீங்க உங்களை தாருமாற திட்டுவார்கள் உங்க கல்வி வேதனைப்படும் அந்த மாதிரியான நேரம் நபியே எங்களுக்கு திட்டமாக தெரியும் உங்க கல்வி இருக்குது அவங்க பேசுறதை கேட்டு உங்க கல்வி நோகுது வலிக்குது ஏண்டா நீங்க செய்யாத ஒன்றுக்கும் சும்மா சும்மா திட்ட ஆரம்பிக்கிறாங்க உங்களை உங்களை மஜ்ரு பைத்தியம் பண்றாங்க கதா பண்றாங்க பொய்யை நின்றாங்க சூனியக்காரன் என்றாங்க இப்படி எல்லாம் சொல்ற நேரத்துல எங்களுக்கு தெரியும் அன்ன கேவிக்கு சதுரு கபீ மஹாய அவர்கள் சொல்லுவதை கொண்டு உங்கள் நெஞ்சி வேதனைப்படுகிறது என்று எங்களுக்கு தெரியும் பசப் இஹஹம் தி நபியே நீங்கள் டஸ்பி பண்ணுங்கன்னு அல்லாஹ் சொல்றான் இதுதான் தியாகம் இதுதான் பொறுமை அல்லாஹ் உடைய நான் உங்களுக்கு ஏன் இதை சொல்கிறேன் தெரியுமா குருவான் நெடிகளும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பொறுமையாளர்களை பத்தி அல்லா சொல்றேன்னு இன்னல்லா மா ஸ்டாபெரி பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான் என்கிறான் அல்லாஹ் யாரோடு இல்லாவிட்டாலும் பொறுமையாளர் போகிற நேரம் இந்த உலகத்தில் ஆயிரம் கொடி இருக்கலாம் ஒரு பெரியவருக்கு ஒரு பெரிய ஆளுக்கு முன்னாடி பின்னாடி நால்வர் இருக்கலாம் ഒരു നമ്മൾക്ക് പോണ്ടു പാകിയും

தோட்டம் துறவுகள் கனிவர்க்கங்கள் உங்களுக்கு தந்ததை குறைத்த எல்லாம் சோதிப்பான் எடுத்து சோதிப்பான் பிசினஸ்ல லோஸ்ட் ஆக்கி சோதிப்பான் எல்லாம் சொல்லி போட்டு எல்லாம் சொல்றான் நபியை போய் சொல்லுங்கள் பொறுமையாளர்களாக இருக்கிறார்களே அவர்களுக்கு என் நச்செய்தி என் வாழ்த்து செய்தியை சொல்லுங்கன்றான் ஒருத்தர் போய் லொஸ்டா நிக்கிறாரு உலகத்துல எல்லாரும் பார்த்து அவரை கவலையா பார்ப்பாங்க லொஸ்ட் ஆயிட்டீங்களா இழந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க வீட்டுல ஒரு ஜனாசா விழுந்திருக்குது அல்லாஹ் மாஷா அல்லா ஹை ஹை அலமதுல்லா பொறுமையா

நபியேன்கிறான் அல்லாஹ் ரபுல்லாமின் குருவான் நெடுகிலும் நம் பொறுமையை பார்க்கலாம் இந்த நேரத்தில் இந்த உங்களுக்கு நான் முக்கியமாக மிக சுருக்கமாக நான் சொல்ல விரும்புவது என்னென்னா இந்த பொறுமை சும்மா வருமா இந்த பொறுமை சும்மா வருமா அல்லது இந்த பொறுமை எப்படி வரும் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதை புரிய வைப்பதற்கு தான் நான் முற்படுகிறேன் பொறுமை முக்கியமான விஷயம் பொறுக்காமல் சொர்க்கம் போக இயலாது அப்படின்னா என்ன

மதீனாவை பொறுத்தல மதீனாவில் எகூதிகள் வந்தார்கள் வரலாறை நாம் திரும்பி பார்த்தால் அங்க சம்பந்தமே இல்லை குறைவாக்கள் நிறைய ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக வந்து அவர்கள் வாழ்றார்கள் இந்த எகூதிகள் ஏன் வந்தார்கள் என்று வரலாறு பரட்டி பார்க்கிற நேரம் அவருடைய வேத புத்தகம் சொல்லுது பாலைவனத்தில் ஈச்சமர தோட்டங்களுக்கு இடையிலே அந்த நபி வருவார் என்று அதற்காக வேண்டிய அப்பம்பாட்டன் அவர்கள் குடிபெயர்ந்து வண்ணம் இருக்கிறார்கள் நபி வருவதை அவர்கள் அறிகிறார்கள் எப்ப அவங்க அப்பம்பாட்டன் வந்தது தலைமுறைகளை கடந்து பார்க்கிறார்கள் அவர்கள் சொன்னது எங்கவோ எங்க வந்து இருந்தார்களோ அந்த மாதிரியான அந்த ஹைபர் கோட்டைகள் எல்லாம் அவர்கள் இருந்தார்கள் ஏனென்று தான் அவர்கள் பாலைவனத்துக்கு அங்கே வந்தார்கள் அரபுகளோடு அவர்கள் வந்து சேர்ந்தார்கள் ஆனால் பெருமான கண்ட உடனே அவர்களுக்கு இந்த நபியை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் கொடுக்கல எங்கள்கிட்ட எவ்வளோ படித்தவர்கள் இருக்கிறார்கள் எழுத படிக்க தெரியாத ஒரு ஒரு பேச நாங்கள் கேட்கணுமான்னு ஒரு வாதம் வைத்தார்கள் எப்படி இருந்திருக்கும் பெருமானார் செல்ல லாலிசெல்லம் அவர்களுக்கு யோசிச்சு நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன் ஃபர்ஸ்ட் வாதம் வீசுகிறார்கள் இவர் பேச நாங்கள் கேட்கணுமா எழுதவும் தெரியாது படிக்கவும் தெரியாது இவர் என்ன தூதரப்பா எங்கள்கிட்ட எவ்வளவு ருகுபான்கள் அகபார்கள் எவ்வளவு பெரிய படித்தவர்கள் பட்டம் பெற்றவர்கள் அறைந்தர்கள் இருக்கிறார்கள் எங்க ஆலயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர் கிட்ட வைக்கலாமா இந்த நபிக்கு அல்லாஹ் என்ன எடுத்து காட்டான் சூர ஆராஃபை நீங்கள் பரட்டி பாருங்க யகுதிகளையும் கிறிஸ்தவர்களை பத்தி பேசுகிற நேரத்தில் அல்ல வேண்டுமென்றே உம்மி என்ற வாசகத்தை அல்ல கொண்டு வந்து குருவான் சொல்லுவார் இந்த நபி உம்மி எழுத தெரியாது ஒரு கூட்டம் இவரை பின்பற்றுவார்கள் அவர்களிடம் இந்த அகம்பாவம் இருக்காது அவர்கள் கேட்பார்கள் இந்த நபியை உயிருக்கு மேல் அவர்கள் நேசி

ஆப்பா இல்லை அனாதைகளை இந்த சமூகம் கொஞ்சம் ஒதுக்கி வைக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹுவத்தால் அப்படி எல்லாம் கொடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த இதோட கொண்டாந்து உம்மத்தில் இறக்குறான் இது எப்படி இருந்திருக்கும் பெருமானார் கேக்குற நேரம் உங்களுக்கு கேட்டா எப்படி இருக்கும் நீங்கள் அந்த மாதிரி மக்கள் மண்டத்திலே போய் சத்தியத்தை சொல்லுகிற நேரம் உங்களை தூக்கி தூசி தூக்கி வீசுகிறார்கள் என்றால் எப்படி இருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் எப்படி பொறுமையை கொடுத்தான் தெரியுமா அல்லாஹுடைய தூதருக்கு நீங்க கொஞ்சம் வீட்டுக்கு போய் கணக்கு போட்டு பாருங்க உங்க வீட்டுல அதாவது உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு நினைச்சிங்கண்டா உங்களுக்கு ஒரே நல்ல மனைவி வீட்ல பிள்ளைகள் வாகன வசதிகள் அந்த மாதிரி தோட்டம் துறவு முன்னாடி நாலு வாகனம் இப்படி இருந்தா உங்களுக்கு என்ன தேவை எல்லாத்துக்கும் மேலே இன்னொன்று தேவை வரும் ரோட்டில் போற நேரம் ஹஜியார் எப்படி கண்ணியமானவர் இவர்தான் ஊர்லயே பெரியவர் கடைசி அதை தேடுவீங்க பெருமான செல்ல அலிசல்லாம் இருபத்தஞ்சாகிற நேரத்தில் எல்லாம் எல்லாத்தையும் கொடுத்துட்டான் ஹதீஜா அம்மா அவர்கள் அவர்கள் விரும்பி கேட்குறாங்க ரசூல்லாவை நான் உங்களை மணமுடிக்க தயார் நீங்கள் தயாரான்னு கேட்குறாங்க ஹதீஜா அம்மா கணவன் இறந்து பலர்கள் போட்டி போட்டிருக்கிற நேரம் பெருமான செல்ல அலிசல்ல நாற்பது வயசு ஹதீஜா அம்மாவை திருமணம் முடிக்க சம்மதிக்கிறாங்க சம்மதிக்கிற நேரம் நாயகம் செல்லல்லா அலிசல்லம் அவங்கள்ட்ட ஊழியனாக நிற்கிறாங்க ஒர்க்கர் ஹதீஜா அம்மா போஸ் அவர்களை மனம் முடித்த உடனே ஓவர் நைட் ஒரே நாளில் பெரும் செல்வந்தராக ரசூல்லா மாறிட்டாங்க பெரும் செல்வந்தராக மாறிட்டாங்க ஹதீஜா ரதியல்லான் அவனுக்கு நாலு ஆறு பிள்ளைகள் ரெண்டு ஆம்பளை புள்ள நாலு பொம்பளை புள்ள ஒரு வாப்பா வீட்டுக்குள்ள நுழைஞ்சி ரெண்டு ஆம்பளை புள்ள நாலு பொம்பளை புள்ளையோட கொஞ்சம் குழாவிற வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க வீட்டு முன்னாடியே ஒட்டகம் வேணுமா குதிரை வேணுமா வாகனம் இருக்குது ரசூலுல்லாஹ் வெளியில போன அல்ல மீன் உண்மை பேசக்கூடியவரப்பா இவர்தான் நம்பிக்கையாளர் என்ன இல்லை சொல்லுங்க பாப்பம் பெருமானருக்கு என்ன இல்ல அவங்க மனைவி பலர்களுக்கு இப்படி கொடுத்தா கூட ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை சோதிப்பான் கொடுத்தான் ரசுல்லா பிள்ளைகளுக்கு எந்த இதுவும் இல்ல அவ்வளவு அன்பான பிள்ளைகள் அவ்வளவு பாசமான பிள்ளைகள் வலிதவர் சென்ற ஒரு பிள்ளை கூட இல்ல ஒரு ஆளுக்கு புள்ளைய கொடுத்தான்னா மனைவி ஒரு மாதிரி இருப்பா மனைவியை கொடுத்துட்டான்னா தர்தலியா பேர் வருவான் இங்கால சல்லிய கொடுத்தா இப்படி ஆயிடும் என்ன சரி ஒரு 무சிபத்து வந்து நிக்கும் பலர்கள் பல கோடி சேர்த்தார்கள் குடும்பம் நல்ல நல்லா என்று வெள்ளவத்தை தெய்வல கொள்ப்பிட்டில நெஞ்சை பிடித்து மௌத்தா வந்து எத்தனை பேர் தெரியுமா ஏன் இந்த சொத்தை எடுத்தேன் இதனால என் புள்ள கிளப்புக்கு போச்சே இவனுக்கு வே எல்லா அக்கௌண்ட் பேலன்ஸ் அவனுக்கு தெரியும் எவ்வளவு சொ கொடுத்தேன்னு தெரியும் ஒரு மனுஷனுக்கு சும்மா இருக்க மட்டும் கிடைச்சிச்சு அதை விட முசிபத்தி இல்லை என்ன பிஸி இல்லன்னு வைங்க எல்லா தப்பையும் பண்ண ஆரம்பிப்பான் அப்படி பறி கொடுத்த தகப்பன்மார்கள் அழுகிறார்கள் என் பெண்கள் அழுகிறார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே பணம் வந்தால் குடும்பம் செதறும் என்பதை கண்ணால் பார்க்கிறோம் தர்மம் இல்லாத குடும்பத்தில் அது ஒரு பக்கம் வைங்க பெருமானாருக்கு பணத்தை கொடுத்தான் அந்த மனைவி அற்புதமா கொடுத்தான் பணத்தால் அவங்க மதிமயங்கி வரம்பு மீறி போவோம் இல்லை பிள்ளைகள் நல்லா வளர்கிறாங்க நல்ல பிள்ளைகள் மனைவி எப்படி இருபத்தஞ்சு வருஷமா இன்னும் ஒரு மனைவியை திருமணம் முடிக்காத அளவுக்கு ரூ வாழ்றாங்க பெருமானார் செல்வாலை செல்லம் அவர்கள் ஹதீஜம்மா மௌத்தார் அறுபத்தஞ்சு வயசு நாற்பதுல முடிக்கிறாங்க இருபத்தஞ்சு வருஷமா ஹதீஜாமா எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்றதுக்கு கல்பு கவர்ந்து போனது ரசூல்லாவுக்கு உலகமே உலகமே அவங்கதான் தான் கூட்டிட்டு போறாங்க ரசூல் செல்லாலை வீட்டுக்கு வந்து ஜம்மி லூனி ஜம்மி லூனி என்ன போத்துங்க என்ன போத்துங்க என்று சொல்ற நேரம் பெருமா செல்லா குலைவ செல்லம் அவர்கள் அப்படி சொல்ற நேரம் ஹதீஜாமா போத்தி விட்டு அபுல் காசிமி அபுல் காசி காசிமுடைய வாப்பா உங்களுக்கு ஒண்ணு இல்லை நீங்க ஒண்ணுமே நடக்கல உங்களுக்கு நீங்க நல்லவர் என்றாங்க ஒரு மனைவி செட்டிபிகேட்

விரட்டுவார்கள் இவர்கள் ஆச்சரியமான கேள்வி நபியில் அவருக்கு ஆச்சரியம் இவர்கள் என்னை விரட்டுவார்களா ஆமா நபிமார்கள் அப்படித்தான் என்றார்கள் அந்த நேரத்திலே அவர் முன்னாடி வந்து மக்களுக்கு சொல்கிற நேரம் எல்லோரும் எதிர்த்தார்கள் எல்லோரும் எடுத்தார்கள் எல்லாரும் மண்ணை அள்ளி வீசினான் அபு உலகம் இந்த மாதிரி ரசூல் செல்லி செல்லத்துக்கு ஏசுற நேரம் பக்கத்தில் ஓடி வந்து ரசூல்லா கையை ஃபர்ஸ்ட் பிடிச்சி நாயகம் செல்லல்லா அலி செல்லத்துக்கு முதல் உறுதியாக நின்றது ஹதீஜா அம்மா அவர்கள் சொல்லி பெருமானா செல்லலாலை செல்லத்துக்கு பையத்து பண்ணி பக்கத்தில் நின்று என் கணவர் போய் சொல்ல மாட்டார் அவரோட வாழ்ந்த வாழ்க்கை தெரியும் அவர் யார் என்று தெரியும் என்று அதாவது மதி மக்காவே எதிர்க்கிற நேரம் பக்கத்தில் வந்து நின்றவர்கள் கதீஜா அம்மா

கொடுக்கிறதுக்கு அல்ல அத்தனையும் கேட்டாங்க ஒரு உண்டை வாங்கணுமா இருந்தா நீங்க சொத்தை கொடுத்து தான் ஒரு அவங்க சல்லியை கொடுத்தா தான் உங்களுக்கு காணி கிடைக்கும் வீடு கிடைக்கும் அது இயல்பு இதுதான் துணியா ஆகிறா எதையும் கொடுக்காம எனக்கு கிடைக்கும் என்ன கிடைக்கும் நினைக்கிறீங்க என்ன கிடைக்கும் உடைய நல்லடியால் கொடுத்தால் தான் கிடைக்கும் பெருமாடம் அல்லாஹ் கேட்டான் பிள்ளைகளை கேட்டான் மனைவியை கேட்டான் வீடு வாசலை கேட்டான் தோட்டம் துறவை கேட்டான் எல்லாம் கொடுத்த ஒத்த உடுப்போட ரசூல்லா காபத்துல்லா புடவையை பிடித்து சொன்னார் உன்னை விட முடியாது என்றாங்க பெருமானார் திரும்ப பார்த்து பார்த்து போனார்கள் எல்லாத்தையும் கொடுத்த ரசூல்லா ஊரையே கொடுத்து விட்டார்கள் ஊரையே கொடுத்து விட்டார்கள் இவர்கள் தானே புகழ்ந்து புகழ்ந்து அசாதி கண்டார்கள் அல்லமீன் என்றார்கள் இப்ப ரசூல்லா பார்த்து கதாப் என்றார்கள் கதாப் பேசி கேட்டுட்டு எல்லாரும் அவரோட பேச்ச கேட்டுட்டு மஜ்னூன் மென்டல் ஆயிட்டாரு போல உலத்துறாரு ஏழு இருந்து இறைவன் அவரோட பேச வேற ஒருவர் கிடைக்கவில் தாக்கு பிடிக்கிறதுக்கு என்ன வேணும் நான் கேட்கிறேன் இவ்வளவு கொடுத்து எல்லாம் ஓகேண்ட லைஃப்ல கொடுத்துட்டு அல்ல எல்லாத்தையும் கேட்டுட்டு பெருமானார் முதல்ல இந்த ஆரம்பிக்கிற ரசூல்லாவுக்கு அற்புதமான வாழ்க்கை பெருமானிடம் கேட்டா முதல் வாழ்க்கை முக்கியமா இந்த வாழ்க்கையாண்டா ரசூலா பிந்திய வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள் அவர்கள் இறைவனோட பேச ஆரம்பித்தார்கள் அவர்கள் பொறுமையோடு நின்றார்கள் இன்னல்லாக பொறுமையாளரோடு அல்லாஹ் இருக்கிறான் அல்லாவை அவர்கள் பார்க்காமல் பார்த்தார்கள் நேரடியாக பார்க்காமல் அல்லாவுடைய உதவியை நேரடியாக பார்த்தார்கள் தன்னோட இறைவன் இருப்பதை உணர்ந்தார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதனால் நான் உங்களுக்கு என்ன புரிய வைக்கிறேன் என்று சொன்னால் இந்த துனியாவுடைய வாழ்க்கையை பொறுத்தளவில் பொறுமை என்பதுதான் அடிப்படை அந்த பொறுமை என்ற பாடத்தை படித்து தருவதற்கு தான் பெருமானரிடம் அல்லாஹ் எல்லாத்தையும் எடுத்து இவருக்கு ஏன் ஜென்னாவுல உயர்வான அந்தஸ்து தெரியுமா இவர் கிரேடிங் ஏன் மேல தெரியுமா இவர் அத்தனையும் எழுந்தார் அந்த நேரத்தில் நாம் அவருக்கு படித்து கொடுத்தோம் ரப்பிக்க வஸ்தவம் அதாவது உன் ரப்பை துதி என்று நாங்கள் படித்து கொடுத்தோம் அதனால் அல்லாஹ் உடன் நலத்தியார்களே ஒவ்வொன்றும் எழந்து போகிற நேரம் பிரச்சனை வருகிற நேரம் தஸ்பிய செய்தால் அவருக்குறதுக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ணாதான் அல்லாவை நினைத்து கொண்டு ஜிக்ரு பண்ற ஒருவர் பொறுமைசாலியாக மாறுவார் இதைத்தான் குருவான் தெளிவாக சொல்லுது அல்லாஹ் அதை புரிந்து அடியார்களாக மாற்றிய அலமதுல்லா எல்லாம் வெல்ல அல்லாஹு ஜெல்லஷான் உத்தாலாவை போற்றி புகழ்ந்து நபிகள் நாயகம் செல்லல்லாஹ் குலைவர் செல்லும் அவர்கள் மீது செலவாத்தும் செல்லாமல் சொல்லி ஆரம்பிச்சார் அல்லாஹுடைய நல்லடியார்களே திருக்குருவானை பொறுத்தளவில் பொறுமையை படிக்க வேண்டுமென்றால் சூரா யூசுஃபை நீங்கள் தெளிவாக படிக்கணும் சூரா யூசுஃபை பொறுத்தளவில் நீங்கள் யூசுஃப் அலை உடைய உம்மா பேரன் என்பதை அதில் பார்க்க மாட்டீங்க யூசுப் அலீசலாமுடைய தம்பி பேர் என்னன்னு பார்க்க மாட்டீங்க அவங்க சகோதரர்கள் யார் மூத்தவர் பேர் என்ன இளையவர் பேர் என்ன நடுவுல உள்ளவர் பேர் என்னன்னு பார்க்க மாட்டீங்க சூரா யூசுப் தோங்கதே மிக அழகாக சூரா சூரா யூசுப்புடைய முடிவும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே அல்லாஹ் பேசுறாரு குடும்ப விலாவரியாக மகன் வருகிறார் வாப்பாவிடம் வாப்பாட்ட வந்து சொல்றாரு வாப்பா இன்னிற ஐஷரா கௌகபன் வாப்பா நான் பதினொரு கோள்களை பதினோரு நட்சத்திரங்களையும் ஒரு சந்திரனையும் சூரியனையும் கண்டேன் ரைத்துகும் லீ சாஜிதீன் எனக்கு சுஜூது செய்யறதாக கண்டேன் அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான் தெரியுமா ஒரு புல்ல ஓடி போய் உம்மாட்ட சொல்லும் உம்மா நான் கனவு கண்டம்மா ஏன்னா இப்படி ஒன்று கண்டம்மா சூரா யூசுப் அல்லாஹ் எடுத்து காட்டுறான் தாயை பத்தி அங்க இல்லவே இல்லை அதற்காக யூசுப் அலை உடைய உமா மௌத்த நினைக்காதுங்க பின்னாடி அல்ல சொல்லுவான் அவரு சிம்மாசனத்தில் உட்கார வைத்தது வாப்பாவையும் உம்மாவையும் அல்லாக்கு என்ன வேணும் தெரியுமா ஒரு வாப்பா தன்னுடைய

விஷயத்தை பார்க்கிற நேரம் ஒரு வாப்பாட்டை வந்து மகன் சொல்கிறார் வாப்பான் அப்படி ஒரு கனவு கண்டிருக்கிறேன் உலகத்திலே அழகானவர் அற்புதமான சின்னவர் நல்ல கல்புடையவர் ரொம்ப இறக்க சுபாவம் உள்ளவர் வாப்பாவுடைய கல்பு பனி போகுது யூசுப் அலை விஷயத்திலே அவர் சின்னவராக இருக்கிற நேரம் வாப்பா நான் கனவு கண்டேன்னு சொல்ற நேரம் யூசுப் அலை சலாத்து வாப்பா என்ன சொல்லி வேண்டாம் பாப்பா இந்த கனவு உங்க நானாமார்களுக்கு சொல்லாதீங்க ஏன்னா அவருக்கு தெரியும் நாணாமார்கள் யாரு ஏனண்டா யூசுப் பக்கத்திலே வந்து அவ்வளவு உங்களுக்கு எல்லா புள்ளியோடையும் வாப்பா ஈக்குவலா நடக்க பார்ப்பார் ஆனால் சில நேரம் கல்பு முந்திவிடும் ரசூலெல்லாம் எல்லா மனைவர்களோடும் சரியாக கொடுத்தார்கள் ஆனால் என் கல்பு ஆயிஷாவை நாடு தண்டாங்க அல்லாஹுடன் அல்லாஹுடைய நல்லடியார்களே அல்லாஹு ஷானுகுவத்தால் அப்படித்தான் மனிதர்களை வைத்திருக்கிறார் யூசுப் அலஹி சலாத்து வலாம் அவர்கள் விஷயத்தை சொன்ன உடனே சரி அதற்கு பிறகு ஜும்மா இடம் தராது ரெண்டு மூணு வார்த்தைகளோடு நான் முடிக்கிறேன் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் யூசுஃப் அலி இஸ்லாம் காணாமல் போகிறார் நான் ஆனா மகன் கூட்டி போறாங்க உங்களுக்கு தெரியும் கிணத்துல போடுறாங்க கிணத்துல போடுற நேரம் அங்க வார பிரயாண கூட்டம் அவரை எடுக்கிறார் எடுத்தவர்கள் கூட ஒரு புள்ளையப்பா இந்த பாருங்கப்பா ஒரு புள்ளப்பா யாரு புள்ளையோ தெரியாது என்று சொல்லல அவங்க எடுத்து மறைச்சு வச்சாங்க

எப்படி இறைவன் என்னை தேர்ந்தெடுத்தானோ என் மகனை தேர்ந்தெடுத்தான் அவர் புரிந்து கொள்கிறார் இது அல்லாஹ் கொடுத்தது அதனால் நிச்சயமா ஒரு நாள் யூசுப் அலஹிசலா துவசலாம் மன்னர் ஆகுவார் என்று தெரியும் ஆனா ஒரு வாப்பாவுக்கு அந்த புள்ள காணம் போனால் பக்கத்தில் தூங்குற நேரம் என் மகன் பக்கத்துல போட்டு தூங்கி வாப்பான்னு ஓடி வருவார் முத்தம் கொடுத்து அரவணைத்து வருவார் ஒவ்வொரு நேரம் டிவி சிங்காரிச்சு அவரை அழகு பார்த்திருந்தால் அவருக்கு அழகான சில உபதேசங்கள் சொல்லி இருந்தால் யூசுப் அலை சலாத்து வசலாம் அவர்களுக்கு தகப்பன் நபி என்றால் எவ்வளவு போதினை செய்து அந்த சின்ன பிள்ளையை வளர்த்திருப்பார் அதனால அவருக்கு தெரியும் அவர் கொலை செய்யப்படல் என்று அவர் சாகல் என்று தெரியும் ஒன்று தெரியும் அவர் வாழுகிறார் ஆனால் இப்ப அவருக்கு ஒரு பொறுமை மௌத்தா போயிருக்கேன் நம்பி நாலு நாளோட விஷயம் முடிஞ்சு சரி நாலு மாசத்தோட மறந்துடும் ஆனா உயிர் வாழுகிறார் என்று உமாவுக்கு தெரிந்திருந்தால் ஒரு வாப்பாவுக்கு தெரிந்திருந்தா அழுது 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 அவர் கேட்டார் ஜமீல் அல்ல எதை காட்டுகான் தெரியுமா எவ்வளோ நம்பிக்கை தெரியும் ஆனா என் மகன் இப்ப சாப்பிட்டாரா என் மகன் எந்த வீட்ல கஷ்டப்படுகிறார் வேலை செய்கிறாரா சந்தையில வித்தாங்களா எங்கேயாவது அடிமையா நிக்கிறாரா

தேவனுடைய மார்க்கத்தில் நமக்கு தியாகம் பண்ண முடியவில்லை என்றால் நாம் சொல்லுகிற கொள்கையில் நமக்கு உறுதியாக நிற்க முடியவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வளர்ப்பதற்கு அல்லாஹ் எங்களுக்கு தந்த இந்த உயிரை இந்த ரூஹை எங்களுக்கு அல்லாவுக்காக வேண்டி செலவழிக்க முடியவில்லை என்றால் நான் என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா அல்லாவுடைய நல்லடியார்கள் இந்த நாட்டில் எங்களுக்கு ஜிஹாதி செய்வதற்கு கடமை இல்லை அந்த கூட்டம் செய்தது சரி என்று நான் சொல்லவில்லை அது மிக மோசமான செயற்பாடு பண்ணலாம் வீடு வீடாக அழைத்து சொல்லலாம் நீங்கள் பிழை என்பதை சொல்லலாம் அல்லாவுடைய என்ன நடக்கிறது நல்லடியார்களே நாம் நன்றி செலுத்தக்கூடிய விதம் பொறுமையாக நிக்கணும் பிரச்சனைகள் வரும் என்பது எங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விஷயம் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட விஷயம் இது ஜென்னா இல்ல பிரச்சனைகள் வரும் என்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெரிந்தால் எப்படியோ பிரச்சனைகள் வந்து தான் ஆகும் என்றால் அந்த பிரச்சனை கடந்து செல்லும் பாதையை திருக்குர்ஆன் பேசுது பிரச்சனை வருகிற நேரம் நாம் திருக்குர்ஆனுக்குள் போகிற நேரம் நமக்கு அமைதியாக குர்ஆன் போதிக்கும்